மந்திரி அனுப்பினேன். சென்ற மந்திரியாகப்பட்டவர் இன்னும் காணவில்லை. சற்று நேரத்தில் வருவது போல் தெரிகிறது. மந்திரி வருவானா இல்லை என்பதை பார்ப்போம்.
மந்திரியே, பாதற்கு வந்தனம்.
மந்திரி வாழ்க.
இதோ
ஆ
இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து வீதிகளுக்கும் சென்று
ஆ ஆ
குறைகளை அறிந்து வர சொன்னீர்கள்.
நிறை குறை அத்தனையும் அறிந்து வர சொன்னேன்.
உண்மைதான்.
ஆ ஆ
இதோ இருக்கின்ற வீதிகள் அனைத்து வீதிகளுமே சென்று வந்து விட்டேன்.
சரி.
இதோ இந்த ஏகாலி வண்ணா இருக்கிறாங்கல்ல, அவங்களுடைய வீதியில போகும்போது மட்டும் ஒரு சண்டை சச்சரவா இருந்தது.
ஆ ஆமாம். ஆ ஓஹோ, நாட்டில் எங்குமே சண்டை சச்சரவு எதுவுமே கிடையாது.
உண்மைதான். ஆமா, சத்தம் போட.
ஆனால் ஏகாலி என்று சொல்லக்கூடிய, அதாவது துணிமணி துவைக்கக்கூடிய வண்ணாமூடு, அங்க மட்டும் சண்டை சச்சரவு.
ஆமா, உண்மைதான்.
எப்படி?
இதோ ஒரு கணவரும் மனைவியும் இருவருக்குள் சண்டை.
ஆ ஆ சரி.
எப்படி தெரியுமா?
எப்படி?
இதோ காலையில வீட்டை விட்டு போனா மறுபடியும் சாயந்தரம் தான் வரா.
ஆ ஆ சரி.
பொழுதுறங்க நேரத்துக்கு அந்த விளக்கு வைக்கிற நேரத்துக்கு தான் வரா.
ஆ ஆ
அப்படி வரவ ஊர் மேல போய் எங்கெங்கேயோ சுத்திட்டு வரா.
ஓஹோ.
அதனால இந்த குடும்பத்துல இவ எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி அந்த ஏகாலி வண்ணா துரத்துறான்.
ஆ சரி. ஆ சரி.
வீட்டை விட்டு போடி துரத்துறான்.
ஆ ஆ என்ன சொல்கிறாள்?
அப்படி இருக்கும்போது அவங்க அம்மா வந்து என்ன சொல்றாங்க? இதோ ஏன்னா இந்த இந்த நாட்டுடைய மன்னர் யாரு?
ஆ ம் ஆ யாரு?
ராமச்சந்திரன் இருக்கிறார் அல்லவா, அவருடைய மனைவி சீதை பிராட்டி இருக்கிறார் அல்லவா, அவரையே அந்த ராவணேஸ்வரன் சிறை எடுத்துட்டு போய் பத்தரை மாசம் வச்சிருந்தான்.
ஆமா. ஆ ஆ ஆ சரி.
அப்படியாப்பட்ட சீதையவே அந்த ராமச்சந்திரன் அவரு ஏத்து வச்சிருக்கிறாரு.
ஆ ஆ
உனக்கு என்ன இந்த முட்டு சீலை துவைக்கிறாளே, இவளை நீ சந்தேகப்பட்டு துவைக்கிறிய துரத்துறையே, உனக்கு என்ன அவ்வளவு விட இது கேவலமாடா அப்படின்னு இந்த நாட்டுல உங்களை பத்தி தப்பா பேசிட்டு இருக்கிறாங்க.
முட்டு சீலை தொலைச்சி துவைச்சி வகுத்து ஜீவனம் பண்ற நமக்கு வண்ணாமூடு, நமக்கு என்ன அவ்வளோ கௌரவம் அப்படின்னு அவங்க அவங்க அம்மா சொல்லுதுங்க.
ம்,
அது ஒண்ணுதான், மற்றது எங்கேயுமே குறையில்லை.
அத்தனை வீதியிலுமே சென்று பார்த்து விட்டோம், எந்த வீதியிலுமே குறைகள் கிடையாது.
நாட்டு மக்களுடைய குறையை தீர்ப்பதற்காக நகரவள போக சொன்னேன்.
ஆமா.
வண்ணாத்தினுடைய வீட்டிலே சண்டை. வண்ணாத்தி கோபித்துக் கொண்டு போய்விட்டாள்.
ம்
அதற்காக வண்ணானுடைய தாய் வந்து,
அது மட்டுமா, இன்னொன்னு சொன்னான்.
ம்
யார் அந்த ராமரா?
ஆ ஆமா ஆமா.
அவரு சூரிய குலம், அவர் சூரிய குலம் வம்சத்துல பிறந்தவங்க.
ஆ
நான் வீரபத்திர குலம். அவரு ஒத்துக்குவாரு. அவரு பத்தரை மாசம் என்ன பத்து வருஷமே விட்டா கூட அவர் விட்டுருவாரு.
ம்
ஆனா நாம வந்து நாங்க வந்து வீரபத்திர குலம், நான் எங்க குலத்துக்கு ஒத்துக்காது சொல்லி அடிச்சு சொல்றாங்க.
அடிச்சு அந்த பொம்பளைய துரத்தி விட்டுட்டான்.
உடச்சு விட்டான்.
சூரிய குலத்திற்கு இது ஏத்துக்கும்,
ஆமா
என்னுடைய குலம் வீரபத்திரனுடைய குலம், எங்களுடைய குலத்துக்கு ஏத்துக்காதுன்னு சொல்லி எங்களுடைய சூரிய குலத்தை தாழ்வுபடுத்தி அவனுடைய குலத்தை உயர்வாக பேசியிருக்கிறான்.
ஆமா. ஆ ஆ உண்மைதான்.
பத்து தலை இருபது கரங்கள் கொண்ட இலங்காதிபதி ராவணேஸ்வரன் பத்தரை மாதம் சிறை வச்சிருந்தான்.
ஆ ஆமா.
பத்தரை மாசம் என்ன, பத்து வருஷம் சிறை வச்சிருந்தா கூட அவர் கூட்டிட்டு வந்து குடுத்தனம் பண்ணுவாரு, அவர் கூட்டிட்டு வந்து பிழைப்பாரு.
ஆ ஆ ஆமா ஆமா.
என்னால் பிழைக்க முடியாது என்பதற்காக
ஆ
வண்ணானுடைய வீட்டிலே இதுதான் நடந்ததா?
ஆமா, அவங்க வீரபத்திர குலம், அவங்க குலம் ஒஸ்தியாம்.
உண்மைதான்.
அதுதானே, குலத்தை பற்றி அவமானமாக பேசியிருக்கிறான்.
ஆமா
நாட்டு மக்களுடைய நிறை குறையை அறிந்து குறைகளை தீர்ப்பதற்காக போகலாம் என்று இருந்த மன்னன் எனக்கே ஒரு பெருத்த குறையானது ஏற்பட்டிருக்கிறது.
உண்மைதான்.
ஆகட்டும் மந்திரிமார்களே, போய் வாருங்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன்.
அப்படியா? அப்படியாகட்டும்.
மந்திரி,
சாமி.
மன்னானுடைய வீட்டிலே நடந்ததை மந்திரி விளக்கமாக கூறினான்.
ஆ
நம்முடைய குலத்தை தாழ்வாக பேசி அவருடைய குலத்தை உயர்வாக பேசியிருக்கிறாங்க.
ஆமா உண்மைதான்.
சூரிய குலத்திற்கு ஏத்துக்கும், வீரபத்திரனுடைய குலத்துக்கு ஏத்துக்காதே, நான் வச்சு பிழைக்க மாட்டேன்.
ஆ ஆ ஆ
பத்து மாதம் என்ன, பத்து வருஷமானாலும் சரி அவர் கூட்டிட்டு வந்து பிழைப்பாரு, என்னால முடியாது என்பதற்காக
ஆ ஆ ஆ ஆமா.
மன்னான் சொல்லியிருக்கிறான்.
ஆ
இருக்கட்டும்,
சரி.
இதை இப்படியே விடக்கூடாது.
ஆ
இந்த பேரானது நாட்டில் இப்படியே இருந்தால் நமக்கு வந்து பெருத்த அவமானமாகிவிடும்.
ஆ அவங்களே அப்படி பேசும்போது வெவ்வேறு யார் யாரும் எப்படி பேச மாட்டாங்க.
மன்னாமூடி இப்படி பேசும்போது இன்னும் நாட்டில் வாழக்கூடிய எத்தனை ஜாதிகள் இருக்குது, எத்தனை குலம் இருக்கிறது, அத்தனை பேரும் நம்மை பார்த்து இழிவாக பேசுவார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த ஏச்சுக்கு பேச்சுக்கு இனிமேல் படிக்க ஆளாகக்கூடாது.
ஆ
அதனாலே
ஆ
என்னுடைய தம்பியாகப்பட்ட லட்சுமண பெருமாள் அரண்மனையில இருக்கிறார்.
ஆ ஆ சரி.
அன்னார் அழைத்தார் என்பதற்காக லட்சுமண பெருமாளை அழைத்து கொண்டு வா.
ஆ சரிங்க.
என்னுடைய மனைவியாகப்பட்ட சீதை அவளை அதாவது வனவாசமானது அனுப்ப வேண்டும் அப்பா.
ஆ ஆ கூட்டிட்டு வரேங்க. ஆ
இந்த ஏச்சுக்கு பேச்சுக்கு வந்து இனிமேல் ஆளாகக்கூடாது.
அதனால தம்பியை கூப்பிட்டு
அதனாலே தம்பி அழைத்து என்னுடைய மனைவியை காட்டுல கொண்டு போய் விட்டு விட்டு வர சொல்ல வேண்டும்.
ஆ சரி.
அதற்காக என்னுடைய தம்பியாகப்பட்ட லட்சுமண பெருமான் இளைய பெருமாள் நாட்டிலே இருக்கிறார், அரண்மனை இருக்கிறார்.
ஆ ஆ ஆ
நான் அழைத்தேன் என்று அதிக சீக்கிரமாக நீ அழைத்து கொண்டு வாப்பா.
நீங்க பேசிக்கிறீங்களா?
ஆமா, போய் வா சீக்கிரம்.
அப்படி ஆகட்டும். ஆ அருமைகள் சபையர்களே, இவ்விதமாக அயோத்தியாபுரி ஆண்டு வரக்கூடிய ராமச்சந்திரமூர்த்தியானவர் தன் தம்பியாகிய லட்சுமணனை அழைக்க லட்சுமணன் சபை தர்பார் மற்ற விஷயம் அதனால்.
ஓம் சங்கரா நமோ நாராயணா.